Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் சைஸ். நம்ம ஏகேவோட துணிவு படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம லைக்கா வந்து Overseas ல் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணியிருந்தாங்க. தென் வந்து ஒரு ப்ரமோஷன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கை டிரைவிங் ஒன்று வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸையும் பார்த்தீங்கன்னா லைக்காவே ரிலீஸ் பண்ண போகிறாங்களாமா. அது ஒரு பெரிய தொகைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கை மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Overseas ல் பார்த்தீங்கன்னா துணிவு மூவிக்கு அப்புறமாவே நம்ம ஏகேக்கு ஒரு பெரிய பெஞ்ச் மார்க் வந்து செட் பண்ணியிருக்காரு. ஏன் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு துணிவு படம் வந்து போன வருஷம் ஓடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ vidaamuyarchi படத்தையும் வந்து Overseas ல் லைக்காவே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தென் இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் அண்ட் சேட்டலைட் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா சன் டிவி வாங்கியிருக்கு. ஆடியோ ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா சோனி மியூசிக் வாங்கியிருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனிஸாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படம் வந்து இப்போ ஒரு பெரிய அளவில் ஒரு பிஸ்னஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. தென் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ரைட்ஸை பொறுத்தளவுக்கு ரெட் ஜெயண்ட் தான் இந்த படத்தை வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி கூட இந்த படத்தை ரிலீஸ் பண்ணல. ஏன்னா அமரன் படமும் வந்து ரெட் ஜெயண்ட் வாங்கியிருக்கு. தென் நம்ம vidaamuyarchi படத்தையும் ரெட் ஜெயண்ட் தான் வாங்கியிருக்கிறதுனால ரெண்டு படத்தையும் ஒரே டைம் ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. பட் ஷோர் ஷாட்டாக பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும் அப்புறம் மொத்தம் இப்போ சொல்லப்படுது. படம் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்க்கு வந்து எதிர்பார்க்கலாம் அப்புறம் மொத்தம் இப்போ ஒரு சோசியல் மீடியா ஃபுல்லாக போயிட்டு ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் டீசர் வீக்கெண்டு, இது டீசர் வீக்கெண்டு வேறு சோசியல் மீடியாவில் ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் ஷேர் பண்ணி விட்டு வந்துருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை பற்றி எந்த ஒரு தகவலுமே இன்னும் கிடைக்கல. டீசர் வந்து இந்த மந்த் ஃபுல்லாகவே வராது, அக்டோபர் ஃபஸ்ட் வீக் தான் வரும் அப்புறமா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.